Akilam News சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். அண்மையில் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதல்களினால் ஏற்பட்டுள்ள சேதம் தொடர்பான புதிய செயற்கைக்கோள் புகைப்படங்கள் வெளியாக உள்ளன. இஸ்ரேல் மீதான ஈரானின் எதிர்பாராத தாக்குதல்களினால் தெற்கு இஸ்ரேலின் விமானத்தளம் பாதிப்பை எதிர்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டதோடு அது தொடர்பான இந்த புகைப்படங்களினால் பெரிய சேதங்கள் ஏதும் ஏற்படவில்லை என தெரிய வந்துள்ளது. இம்மாதம் கடந்த 13ஆம் தேதி இஸ்ரேல் மீது 300 ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை ஈரான் ஏவி தாக்குதல் நடத்தியிருந்தது. இத்தாக்குதல் காரணமாக இரு நாடுகளிடையே போர் பதற்றம் உருவாகியுள்ள நிலையில் ஈரானுக்கு தக்க பதிலடி கொடுக்கப் போவதாக இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதேவேளை இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திய ஈரான் மீதும் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் புதிய பொருளாதார தடைகளை விதித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஈரானுக்கு ஏவப்பட்ட ட்ரோன்கள் வெறும் பொம்மைகள் என்றும் இந்த தாக்குதலை நடத்தியது இஸ்ரேல் இல்லை எனவும் ஈரான் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஈரானின் இஸ்பஹான் பகுதியில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல் இஸ்ரேல் நடத்தியதாக கூறப்பட்டு வரும் நிலையில் அந்நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் அது வெறும் பொம்மைகளால் நடத்தப்பட்ட தாக்குதல் என குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தியமைக்கு எந்த ஆதாரமும் இல்லை என்றும் இது ஈரானுக்குள் ஊடுருவியவர்கள் நடத்திய தாக்குதலாக இருக்கவே வாய்ப்புகள் காணப்படுவதாக ஈரானின் அரசாங்கம் அறிவித்துள்ளது. மேலும் குறித்த ட்ரோன்கள் ஈரானில் இருந்தே இயக்கப்பட்டுள்ளதாகவும் சில நூறு மீட்டர்கள் பறந்த நிலையில் அவை அழிக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். அதேபோல இந்த தாக்குதல்களுக்கும் இஸ்ரேலுக்கும் தொடர்புகள் காணப்படுவதாக எந்த ஆதாரங்களும் இல்லை எனவும் ஈரான் அதனை ஆராய்ந்து வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஜப்பானில் பயிற்சியின் போது 2 ஹெலிகாப்டர்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் 7 பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, ஜப்பான் கடல்சார் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த 2 ஹெலிகாப்டர்கள் நேற்று இரவு பயிற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மோதி பயங்கர விபத்து ஏற்பட்டுள்ளது. ஜப்பான் தலைநகர் டோக்கியோவுக்கும் தெற்கில் டோரிசிமான் தீவிலிருந்து சுமார் 270 கிலோமீட்டர் தொலைவில் நடைபெற்ற நீர்மூழ்கி எதிர்ப்பு பயிற்சியின் போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. குறித்த விபத்தின் போது இரு விமானங்களிலும் தலா 4 பேர் இருந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதில் ஒருவர் இந்த விபத்தில் உயிரிழந்த நிலையில் மீதமுள்ள 7 பேர் காணாமல் போன நிலையில் அவர்களை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகளினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போருக்கு அமெரிக்கா உதவிகளை வழங்க உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு அமெரிக்க அரசாங்கம் பல பில்லியன் டாலர் பெறுமதியான இராணுவ உதவிகளை வழங்க திட்டமிட்டிருந்தது. எனினும் அமெரிக்க காங்கிரஸ் சபையில் அங்கீகாரம் கிடைக்காத காரணத்தினால் இந்த முயற்சி வெற்றியளிக்கவில்லை. இந்த நிலையில் இராணுவ உதவிகளை வழங்குவது குறித்தும் விரைவில் அமெரிக்க காங்கிரஸ் சபையில் வாக்கெடுப்பு நடத்தப்பட உள்ளது.
அமெரிக்காவின் காங்கிரஸ் சபையில் இஸ்ரேல் மற்றும் உக்ரைன் ஆகிய நாடுகளுக்கு இராணுவ உதவிகளை வழங்குவது குறித்தும் யோசனை முன்வைக்கப்பட்டு விவாதம் நடத்தப்பட உள்ளது. இந்த விவாதத்தின் இறுதியில் நடைபெறவுள்ள வாக்கெடுப்பில் நிதியுதவிகள் வழங்குவதற்கு ஆதரவான தீர்மானம் கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்யாவின் மின் நிலையங்கள் மீது நேற்று உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் 50 ட்ரோன்களை ரஷ்யா சுட்டு வீழ்த்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்யா போர் 2 ஆண்டுகளை கடந்து நீடிக்கின்ற நிலையில் இந்த போரின் தொடக்கத்தில் சற்று பின்தங்கிய இந்த உக்ரைன் தற்போது ரஷ்யாவுக்கு தகுந்த பதிலடி கொடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக உக்ரைன் எல்லையில் மேற்கு பெல்கரோட் பகுதியில் 26 ஆளில்லா விமானங்கள் மூலம் உக்ரைன் தாக்குதல் நடத்தியது. இதேபோல் ரஷ்யாவின் மேற்கு மற்றும் தெற்கில் உள்ள பிரையன்ஸ்க், குர்ஸ்க், துலா, ஸ்மோலென்ஸ்க், ரியாசான், கலுகா உள்பட்ட பல்வேறு இடங்களில் உக்ரைன் ஆளில்லா விமானங்கள் வாயிலாக தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல்கள் அனைத்தும் ரஷ்யாவின் மின் நிலையங்களை குறிவைத்தும் நடத்தப்பட்டதாக மாஸ்கோ தெரிவித்துள்ளது. ஆனால் உக்ரைனின் 50 ஆளில்லா விமானங்கள் ரஷ்யா இராணுவத்தினர் சுட்டு வீழ்த்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் மக்களுக்கான தண்ணீர் விநியோகத்தில் ஈடுபட்டு இருந்த ட்ரக் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டதை தொடர்ந்து கனடா இஸ்ரேலிடம் தகவல் கேட்டுள்ளது. கனடாவிடம் சர்வதேச அபிவிருத்தி அமைச்சர் தனது அலுவலகம் காசாவில் தனது தண்ணீர் ட்ரக் குண்டு வீசி தாக்கப்பட்டதாக கூறியதை அடுத்து மேலும் தகவலுக்காக இஸ்ரேலை அணுகியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் பாலஸ்தீன மக்களுக்கு மனிதாபிமான நிவாரணம் விரைவாகவும் தடையின்றியும் நிறைவேற்றப்படுவது மிகவும் முக்கியமானது என்றும் ஹசன் சமூக ஊடகத்தில் ஒரு பதிவில் கூறியுள்ளார். டொரண்டோவை தளமாக கொண்ட உதவி அமைப்பான சர்வதேச வளர்ச்சி மற்றும் நிவாரண அறக்கட்டளை காசாவில் உள்ள பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு 6 மாதங்களுக்கு மேலாக சுத்தமான குடிநீரை வழங்க உதவியதன் பின்னரே அதன் தண்ணீர் ட்ரக் மீது கொண்டு வீசப்பட்டதாக வெள்ளிக்கிழமை கூறியுள்ளது. மேலும் இந்த தாக்குதலினால் தனது குழுவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று IDRF கூறியுள்ளது. ஆனால் இந்த தாக்குதல் காசாவில் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதை கடினமாக்கியதாக, ஏனெனில் அவர்கள் மாற்று ட்ரக்குகளை நம்ப வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் இஸ்ரேல் இடையான பதற்றத்தை அடுத்து பாதுகாப்பு நடவடிக்கையை கருத்தில் கொண்டு விமான பாதைகளில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. இதன்படி ஐரோப்பாவுக்கான விமான சேவை நேரம் நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக விமானத்துக்கு மேலதிக எரிபொருள் தேவைப்படுவதுடன் விமானம் சுமந்து செல்லும் எடையை குறைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு இடையில் லண்டன் செல்லும் விமானங்கள் 1 மணி நேரத்துக்கு முன்னதாக புறப்படும் என்றும் இதனால் லண்டன் செல்லும் பயணிகள் முன்கூட்டியே விமான நிலையத்தை வந்தடையுமாறு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தெரிவித்துள்ளது. நேர மாற்றத்தினால் அசௌகரியங்களுக்கு உள்ளாகும் பயணிகளுக்கு மாற்று விமானங்கள் மற்றும் தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி தருவதாக இலங்கை விமான சேவை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
முதற்கட்டமாக அடுத்த ஒரு மாதத்தில் 1000 ராணுவ வீரர்கள் நைஜரிலிருந்து வெளியேற்றப்படுவதாக அமெரிக்க அரசாங்கம் தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்க நாடான நைஜரில் அதிபர் முகமது பாஷும் தலைமையிலான அரசாங்கத்தை கவிழ்த்து ராணுவ ஆட்சியை கைப்பற்றிய நிலையில் அங்கு பயங்கரவாதிகளை கட்டுப்படுத்துவதற்காக பிரான்ஸ் மற்றும் அமெரிக்க நாட்டின் படைகள் முகாமிட்டிருந்தன. ராணுவ ஆட்சிக்கு வந்த பிறகு பிரான்ஸ் நாட்டின் படைகளை வெளியேறுமாறு ராணுவ ஆட்சிக்குழு தலைவர் அலி மஹாமென் லாமைன் சைனி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி பிரான்ஸ் நாட்டு படைகள் நைஜரிலிருந்து வெளியேறின. இந்நிலையில் நைஜரில் முகாமிட்டுள்ள அமெரிக்க படைகளும் வெளியேற வேண்டும் என அங்குள்ள பொதுமக்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதுகுறித்து அமெரிக்க வெளியுறவு அமைச்சகத்திடம் நைஜர் ராணுவம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் இதற்கு அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. அதன்படி முதற்கட்டமாக அடுத்த ஒரு மாதத்தில் 1000 ராணுவ வீரர்கள் நைஜரிலிருந்து வெளியேற்றப்படுவதாக அமெரிக்க அரசாங்கம் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஏவுகணைகளில் பயன்படக்கூடிய பாகங்களை பாகிஸ்தானுக்கு விற்பனை செய்வதற்காக சீனாவைச் சேர்ந்த 3 நிறுவனங்கள் மீது பெலாரஸை சேர்ந்த ஒரு நிறுவனம் மீதும் அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது. இதுகுறித்து அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, சீனாவைச் சேர்ந்த நிறுவனம் மீதும் பெலாரஸை சேர்ந்த நிறுவனம் மீதும் பொருளாதார தடைகளை விதிக்கப்படுகின்றன. ஏவுகணைகளை பயன்படக்கூடிய ஆயுத பரவலை ஊக்குவிக்கக்கூடிய பேரழிவை ஆயுதங்களை உருவாக்குவதற்கு பயன்படக்கூடிய பாகங்களை பாகிஸ்தானுக்கு அளித்தமைக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச ஆயுத பரவலை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை அமெரிக்காவின் அரசு தொடர்ந்து மேற்கொள்ளும் என்று அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடான நைஜரில் சமீப காலமாக பயங்கரவாதிகளின் தாக்குதல்கள் அதிகரித்து வருகிறது. அவர்கள் அப்பாவி பொதுமக்களை பணிய கைதிகளாக கடத்தி சென்றும் மிரட்டல் விடுகின்றனர். எனவே பயங்கரவாதிகளை கட்டுப்படுத்த ராணுவ வீரர்கள் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் அந்த வகையில் நைஜீரியாவின் வடகிழக்கு பிராந்தியத்தில் பயங்கரவாதிகள் முகாமிட்டு சதித்திட்டம் தீட்டுவதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைத்த நிலையில் அதன் பேரில் அங்கு விரைந்த ராணுவ வீரர்கள் அவர்களது முகாமை குறிவைத்து தாக்குதல் நடத்தினர். இதில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 192 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். மேலும் 340 பேரை ராணுவம் கைது செய்துள்ளதாக இதனை அடுத்து அவர்களது கட்டுப்பாட்டில் இருந்த 62 பணைய கைதிகளையும் ராணுவத்தினர் பத்திரமாக மீட்டுள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானிய மாகாணம் வெள்ள அபாயம் எச்சரிக்கை விடுத்துள்ளதுடன் பனிப்பாறை உருகுவதனால் பெரும் உயிர் சேதம் ஏற்படும் என எச்சரித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பருவநிலை மாற்றத்தினால் பாகிஸ்தானில் ஏப்ரல் மாதத்தில் இயல்பை விட அதிக மழை பெய்து வருவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். வடமேற்கு மாகாணமான ஹைபர் பக்துண்டாவில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெள்ளம் மேலும் மோசமடையக்கூடும் என்றும் எந்த ஆபத்தும் நேராமல் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
மத்திய ஆப்பிரிக்க நாட்டின் தலைநகர் பாங்குயின் நகரில் இருந்து சுமார் 45 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாஹூலோ கிராமத்தில் தலைவர் உயிரிழந்துள்ளார். அவரது இறுதி சடங்கில் பங்கேற்பதற்காக அருகிலுள்ள கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் மாபோகோ ஆற்றை கடந்து மறுபுறம் செல்வதற்காக நேற்று ஒரு படகில் சென்றுள்ளனர். 2 அடுக்கு கொண்ட மிகப்பெரிய மரப்படகில் 300க்கும் மேற்பட்டோர் சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே பாரம் தாங்காமல் படகு தள்ளாடத் தொடங்கியது. எனினும் தொடர்ந்தும் படகை செலுத்தியுள்ளனர். ஒரு கட்டத்தில் படகின் மேற்பகுதி திடீரென உடைந்துள்ளது. இதனால் அதில் நின்றிருந்தவர்கள் படகுக்குள் ஒருவர் மீது ஒருவர் விழுந்ததாகவும் படகு நிலை தடுமாறி கவிழ்ந்துள்ளது. படகின் ஓரமாக இருந்தவர்கள் மரக்கட்டையில் அமர்ந்திருந்தவர்களும் வெளியே குதித்து நீந்தி கரையை வந்து சென்றுள்ளனர். படகு கவிழ்ந்ததை கவனித்த பிறகு படகோட்டிகள் மற்றும் மீனவர்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டதாகவும் அரசின் அவசரகால மீட்புக் குழுவினரும் விரைந்து சென்று மீட்புப் பணியில் ஈடுபட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆற்றில் விழுந்தவர்களில் 58 பேர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட சிலரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்து சிகிச்சை அளித்த நிலையில் மீட்புப் பணி தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீருக்கு அடியில் மேலும் பலர் இறந்து கிடக்கலாம் எனவும் ஆனால் மொத்த எண்ணிக்கை தெரியவரவில்லை என்றும் சிவில் பாதுகாப்பு குழு தலைவர் கூறியுள்ளார். படகு விபத்தில் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அரசு இரங்கல் தெரிவித்துள்ளது. மேலும் விபத்து தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் என்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு உரிய உதவி வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.